வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியலில் முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பிரதமர் modi அவர்கள் கன்னியாகுமரியில் இன்னைக்கு விவேகானந்தர் மண்டபத்தில் பார்த்தீங்கன்னா தியானம் மேற்கொள்கிறார். இதனை எதிர்த்து திமுக, காங்கிரஸ் இவங்கெல்லாம் கடுமையான எதிர்ப்பு. கோர்ட்டுக்கு போகிறது, கலெக்டர்கிட்ட போகிறது, இது மாதிரி தேர்தல் அலுவலர்கிட்ட போகிறது, இது மாதிரி நிறைய பேர் வந்து இப்போ முயற்சிகளை மேற்கொண்டு இருக்காங்க. என்ன முயற்சி மேற்கொண்டாலும் modi அவர்களுடைய தியானம் நிச்சயமாக நடக்கும். ஏன்னா தனிப்பட்ட அவருடைய ஒரு நிகழ்வு இது, இது கட்சியுடைய நிகழ்வு கிடையாது. தனிப்பட்ட அவருடைய விருப்பம், அவர் தியானம் மேற்கொள்றாரு. இதை வந்து டெஃபினட்டாக யாருனாலையும் தடுக்க முடியாது. ஓகே, இது வந்து ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா RSSக்கு கிடைத்த வெற்றி, இங்கே கன்னியாகுமரியில் இருக்கக்கூடிய விவேகானந்தருடைய நினைவு மண்டபம் இருக்கு பார்த்தீங்களா, இது RSS மற்றும் சங் பரிவார் அமைப்புக்கு கிடைத்த வெற்றி அப்படின்னு ஒரு செய்தியை பார்க்க முடியுது. எப்படி RSSக்கு கிடைத்த வெற்றி அப்படின்னு இங்கே திராவிட கட்சிகளை சேர்ந்தவர்கள் கொந்தளிக்கிறாங்க. இது குறித்து நம்ம தேடி பார்க்கும்போது நிறைய விஷயத்தை வந்து நம்ம கேள்விப்பட முடியுது. 1960லேருந்து 1970 இந்த 10 வருடங்கள்ல கன்னியாகுமரியில விவேகானந்தர் அவர்கள் தியானம் மேற்கொண்ட அந்த பாறை இருக்கு பார்த்தீங்களா, அதுல ஒரு பெரிய ஒரு நினைவிடம் வந்து அமைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு RSS தொடர்ந்து கோரிக்கைகளை வந்து முன்வைக்கிறாங்க. அப்ப தமிழக முதலமைச்சராக இருந்த பக்தவத்சலம் இருக்காரு பார்த்தீங்களா, அவர் அனுமதி வந்து மறுக்கிறாரு. மேலும் பக்தவத்சலம் என்ன சொல்றாரு, என்ன முடிவெடுக்கிறாரு அப்படின்னா, ஒரு பெரிய ஒரு நினைவிடம் வந்து அமைக்காம ஒரு நினைவு சின்னம் வந்து அமைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சிம்பிளா நீட்டா ஒரு நினைவு சின்னம் வந்து அமைக்கலாம், அங்கேதான் வந்து விவேகானந்தர் அவர்கள் தியானம் மேற்கொண்டாரு அப்படின்னு ஒரு நினைவு சின்னம் அமைக்கலாம் அப்படின்னு பக்தவத்சலம் வந்து முடிவெடுக்கிறாரு. இருந்தாலும் RSS கேட்கிற மாதிரி இல்லை, இல்லை எங்களுக்கு பெரிய நினைவு மண்டபம் வேணும் அப்படிங்கிறதுல உறுதியா இருக்காங்க. அப்ப மத்திய கலாச்சாரத்துறை மினிஸ்டராக யார் இருக்கிறது அப்படின்னா ஹுமாயூன் கபீர் அப்படிங்கிற ஒருத்தர் இருக்காரு. அவரும் என்ன சொல்றாருன்னா, இல்லை இல்லை இங்கெல்லாம் வந்து நினைவு மண்டபம்லாம் அமைக்க முடியாது, அப்படி நினைவு மண்டபம் அமைச்சா, நினைவு சின்னம் அமைச்சா பாறையின் இயற்கை அழகு வந்து கெட்டு போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றாரு. அப்ப மத்திய கலாச்சாரத்துறை அமைச்சராக இருந்த ஹுமாயூன் கபீர் அப்படிங்கிற நபர் வந்து சொல்றாரு. இதையும் பயங்கரமா எதிர்க்கிறாங்க RSS Sangh Parivar அமைப்பு. அப்ப RSS உடைய பொது செயலாளராக இருந்தவர் யாரு அப்படின்னா ஏக்நாத் ரானடே அப்படிங்கிற ஒருத்தர் வந்து பொது செயலாளராக வந்து இருக்காரு. அவர் என்ன பண்றாரு அப்படின்னா மேற்கு வங்காளம் வந்து போறாரு. மேற்கு வங்காளம் போய் அங்க இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட தீவிர பிரச்சாரம் வந்து மேற்கொள்றாரு. இந்த மத்திய கலாச்சாரத்துறை மினிஸ்டர்னு சொன்னேன் பார்த்தீங்களா, ஹுமாயூன் கபீர் அப்படிங்கிற ஒருத்தர் சொன்னேன் பார்த்தீங்களா, அவர் மேற்கு வங்காள மாநிலத்தை சேர்ந்தவர். மேற்கு வங்காள மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு எம்பியாக அதன் பிறகு மினிஸ்டராக வந்தவர். இப்ப RSS உடைய பொதுச் செயலாளர் என்ன பண்றாருன்னா மேற்கு வங்காளத்துக்கு போய் சுவாமி விவேகானந்தர் அவர்கள் மேற்கு வங்காள மாநிலத்தை சேர்ந்தவர், அவருக்கு கன்னியாகுமரியில அவர் தியானம் மேற்கொண்ட அந்த கன்னியாகுமரியில ஒரு பெரிய ஒரு நினைவு மண்டபம் அமைப்பதற்கு RSS சொல்லிக்கிட்டே இருக்கு. ஆனா உங்க மாநிலத்தை சேர்ந்த அந்த மத்திய அமைச்சர் வந்து அனுமதி கொடுக்க மாட்டாரு, முடியாதுன்னு சொல்றாரு அப்படின்னு சொல்லிட்டு இது மேற்கு வங்காளத்துடைய பெருமையான சுவாமி விவேகானந்தர் அவர்களை அவமதிப்பதற்கு சமம் அப்படின்னு சொல்லிட்டு மேற்கு வங்காளம் ஃபுல்லா தீவிர பிரச்சாரம் பண்றாங்க RSS Sangh Parivar அமைப்பு. இப்ப மேற்கு வங்காளத்தில் இருக்கக்கூடிய மக்கள்லாம் பார்த்தீங்கன்னா எதுக்காக அப்படி சொல்றீங்க அப்படின்னு எதிர்க்க வந்து ஆரம்பிக்கிறாங்க. இதன் காரணமாக, மக்களுடைய எதிர்ப்பு காரணமாக மத்திய கலாச்சாரத்துறை மினிஸ்டராக இருந்த ஹுமாயூன் கபீர் என்ன பண்றாருன்னா, சரி அங்கே வந்து நினைவு மண்டபம் அமைக்க எனக்கு வந்து எதிர்ப்பு வந்து கிடையாது, அமைச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்பதான் மத்திய கலாச்சாரத்துறை மினிஸ்டர் அனுமதி வந்து கொடுக்குறாரு. ஸோ பிறகு பார்த்தீங்கன்னா அடுத்து உடனே RSS என்ன பண்ணுறாங்கன்னா 300க்கும் மேற்பட்ட எம்பிக்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, எம்பிக்கள்கிட்ட சைன் வாங்குறாங்க. இது மாதிரி அந்த இடத்துல விவேகானந்தர் அவர்கள் தியானம் மேற்கொண்ட இடத்துல பெரிய ஒரு நினைவு மண்டபம் வேணும் அப்படின்னு 300 எம்பிக்கள் கிட்ட சைனை வாங்கி RSS அந்த சைன் போட்டு அந்த லெட்டரை பார்த்தீங்கன்னா பிரதமர்கிட்ட கொடுக்குறாங்க. பிரதமர் பார்த்தீங்கன்னா அக்செப்ட் வந்து பண்ணிக்கிறாரு, ஒப்புதல் வந்து தெரிவிக்கிறாரு. அதன் பிறகு அதற்கான பணிகள் வந்து தொடங்கி ஆரம்பித்து 1970 வந்து பணிகள் முடியுது. 1970 விவேகானந்தர் நினைவு மண்டபம் திறக்கப்படுது அப்படிங்கிறதான் வரலாறு. அப்போ அந்த விவேகானந்தர் நினைவு மண்டபம் திறந்ததுக்கு பின்னணியில RSS மற்றும் சங் பரிவார் அமைப்பு எவ்வளோ எஃபர்ட் போட்டிருக்காங்க அப்படிங்கிறத படிக்கும்போது தான் தெரியுது. ஸோ RSS உடைய அந்த இயக்கம் இருக்காங்க பார்த்தீங்களா, அந்த இயக்கத்துக்கு கிடைத்த மிக முக்கியமான வெற்றியாகவும் இதை வந்து பார்க்குறாங்க. விவேகானந்தர் நினைவு மண்டபம் அமைக்கப்பட்டது RSSக்கு கிடைத்த மிகப்பெரிய ஒரு வெற்றியாகவும் பார்க்கப்பட்டுச்சு. பின்னால் ஸோ இப்படி ஒரு ப்ரொட்டஸ்ட்லாம் வந்து நடத்தி அதை வந்து சாத்தியப்படுத்தியிருக்காங்க அப்படின்னு RSS பற்றி, RSS உடைய இயக்கங்கள் பற்றி இந்தியா ஃபுல்லாக எல்லா இடத்துக்கும் இந்த செய்தி வந்து போய் சேருது. அப்போ RSS உடைய குரோத்துக்கும் இது வந்து மிக முக்கியமாக காரணமாக இருந்திருக்கு. அதனால தான் இப்போ வந்து ஒரு டிபேட்டு, விவேகானந்தர் மண்டபம் நினைவு மண்டபம் உருவானதுக்கு RSS மிக முக்கியமான காரணம் அப்படிங்கிற பதிவுகளை சமூக வலைதளத்தில் பாஜகவினர் போட, இந்த பக்கத்து திராவிட இயக்கங்கள் பார்த்தீங்கன்னா இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு எதிர்ப்பு தெரிவிக்க, இந்த வரலாறுகளை நம்ம தேடி பார்க்கும்போது இதெல்லாம் வந்து தெரியுதுங்க. சுவாமி விவேகானந்தர் இருக்கார் பார்த்தீங்களா, விவேகானந்தர் அவர்கள் ஹிந்து துறவி, இது கண்டிப்பாக எல்லாருக்கும் தெரியும். இப்போ கூட தமிழக அரசியல்ல ஒரு பெரிய ஒரு பிரச்சனை போய்க்கு இருக்கு பார்த்தீங்களா, ஹிந்துத்துவா இது குறித்து வந்து ஒரு பெரிய டிபேட் வந்து நடந்துக்கு இருக்கு. அண்ணாமலை அவர்கள் ஜெயலலிதா அவர்களை சிறந்த ஹிந்துத்துவா தலைவர் அப்படின்னு சொன்னதுக்கு அதிமுக வானத்துக்கும் பூமிக்குமா குதிச்சுக்கு இருக்காங்க, கத்திக்கு இருக்காங்க. அண்ணாமலை ஒரு விளக்கம் கொடுக்குறாரு. ஹிந்துத்துவானா என்ன தெரியுமா, 1995 சுப்ரீம் கோர்ட்ல கேஸ் வந்து நடந்துச்சு. அந்த கேஸ்ல சுப்ரீம் கோர்ட் என்ன தெரியுமா சொல்லியிருக்காங்க, ஹிந்துத்துவா அப்படின்னா அனைவரையும் அரவணைத்து போறதுதான் ஹிந்துத்துவா, வே ஆஃப் லைஃப் அப்படிங்கிறதா ஹிந்துத்துவா அப்படின்னு நீதிமன்றமே சொல்லிருச்சு பாருங்க அப்படின்னு அண்ணாமலை சொன்னார் பார்த்தீங்களா. இந்த ஹிந்துத்துவா ஹிந்துயிசம் அப்படிங்கிறத சுவாமி விவேகானந்தர் அவர்கள் மூலமாகவும் நம்ம வந்து ஈஸியாக வந்து புரிஞ்சுக்கலாம். ஓகே, 1893 பார்த்தீங்கன்னா சிக்காகோவில் போய் வந்து பேசுறாரு. சிக்காகோவில் அங்கே இருக்கக்கூடிய மக்கள் மத்தியில் என்ன பேச ஆரம்பிக்கிறாருன்னா, நார்மலாக மேலை நாட்டில் இருக்கிறவங்க, அமெரிக்காவில் இருக்கிறவங்களாம் நார்மலாக அவங்க ஃபர்ஸ்ட் எப்படி பேச தொடங்குவாங்கன்னா லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் பேச தொடங்குவாங்க. ஆனால் விவேகானந்தர் அவர்கள் பேசினது என்ன தெரியுமா, பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ் அப்படின்னு வந்து பேசினார்.
ஸோ இதுக்கு முன்னாடி அவங்க இப்படிப்பட்ட ஒரு துவக்க அந்த வார்த்தையை வந்து அவங்க கேள்வியே பட்டதில்லை, அவங்க கேட்டதே கிடையாது. எல்லாம் லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன் அப்படின்னு சொல்கிறது எப்படி இருக்குது, என்னுடைய சகோதர சகோதரிகளே அப்படின்னு சொல்கிறது எப்படி இருக்குது? பேசினது யார்? ஒரு ஹிந்து துறவி. அங்கே அமெரிக்காவில் சிக்காகோவில் இருக்கிறது ஃபுல்லாக கிறிஸ்தவ மதத்தை சேர்ந்தவர்கள் தான் அவர் முன்னாடி வந்து உட்காந்துருக்காங்க. அவங்க முன்னிலையில் ஒரு ஹிந்து துறவி பேசுகிறாரு, என்னுடைய சகோதர சகோதரிகளே அப்படின்னு பேசுறது. இதை தான் அண்ணாமலை வந்து சொல்கிறாரு. அனைவரையும் அரவணைத்து போகிறது தான் ஹிந்துயிசம், ஹிந்து மதம். இஸ்லாமியர்களாக இருக்கட்டும், கிறிஸ்தவர்களாக இருக்கட்டும், எல்லாத்தையும் நம்மள ஒருத்தங்க அப்படின்னு சொல்லிட்டு அரவணைத்து போகிறது தான் ஹிந்து மதம். விவேகானந்தர் அவர்களுடைய இந்த பேச்சுக்கு பிறகு, சிக்காகோ பேச்சுக்கு பிறகு ஹிந்து மதம் குறித்து, ஹிந்துயிசம் குறித்து எல்லாருமே வேர்ல்டு ஃபுல்லாக அது வந்து பரவுது. விவேகானந்தர் அவர்களுடைய பேச்சு வேர்ல்டு ஃபுல்லாக வந்து பரவுது. ஹிந்து மதம், ஹிந்துயிசம் அப்படிங்கிறது அனைவரையும் அரவணைத்து செல்றது வே ஆஃப் லைஃப் அப்படிங்கிறத எல்லா மக்களும் புரிஞ்சுக்கிறாங்க. ஓகே, இப்போ வந்து நீங்கள் ஈஷா யோகாவாக இருக்கட்டும், இல்லை பெரிய பெரிய திருவண்ணாமலையெல்லாம் போனீங்க அப்படின்னா ஃபாரினர்ஸ் நிறைய பேர் வந்து சுவாமி கும்பிட வந்திருக்காங்க. ஸோ இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னா இது மாதிரியான ஒரு பேசிக்கான விஷயம் தான். ஹிந்துயிசம் அப்படிங்கிறது அனைவரையும் அரவணைத்து செல்றது அப்படிங்கிறது, யாது ஊரே யாவரும் கேளீர் இப்படிங்கிறதெல்லாம் ஹிந்து மதத்தில் சொல்லப்பட்டிருக்கு அப்படிங்கிறத மக்கள் வந்து புரிஞ்சுக்கிறாங்க. ஸோ இதை தான் அண்ணாமலையும் சொன்னார். ஜெயலலிதா அவர்கள் சிறந்த ஹிந்துத்துவ தலைவர் அப்படின்னா அனைவரையும் அரவணைத்து செல்லக்கூடிய தலைவர் அப்படிங்கிறதான் அண்ணாமலையுடைய பொருள். ஸோ இதை புரிஞ்சுக்காம அதிமுக ஓவராக கொந்தளிக்கிறாங்க. ஸோ இப்போ இந்த டாப்பிக்கை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.